அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் வீட்டிற்கு அதிகாலையிலேயே அதிமுகவின் மாவட்ட நிர்வாகிகளும் மற்றும் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களும் சென்றுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளே இருக்கக்கூடிய நிலையில் சட்டப்பேரவை தேர்தலில் ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும், இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். காரணம், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் கூட ஒரு இடங்களில் கூட வெற்றியடைய முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் எதிர்க்கட்சியை வீழ்த்த முடியும், மீண்டும் ஆளுமையாக பெற முடியும். தற்பொழுது அதிமுக மிக மிக கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் முடியும். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் வைத்திலிங்கம், புகழேந்தி இவர்களது ஆதரவுகள் இல்லாமல் தேர்தலில் களம் இறங்குவது சாத்தியமே இல்லை என்றும், அப்படி தன்னிச்சையாக களம் இறங்கினாலும் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் போல்தான் சட்டமன்ற தேர்தலின் முடிவுகளும் அமையும் என்ற தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்றுதான் கூறி வருகிறார். தற்பொழுது நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்திலும் அதுதான் பேசப்பட்டுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து பலரும் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகளை தெரிவித்து வந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மிக மிக அதிக அளவில் கவனத்தை கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கக்கூடிய நிர்வாகிகளை கட்சியிலிருந்தும் நீக்கி வருவதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இன்னும் இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்றால் தற்பொழுது கள்ளச்சாராய மரணத்தை அடிப்படையாக கொண்டு பிரச்சாரத்தை முன்வைத்து வருகின்ற அதிமுக ஒன்று திரண்டி அதிமுக எதிர்க்கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவுகளும் இரண்டு கோடி தொண்டர்களது ஆதரவுகளும் இருந்தால் மட்டும்தான் முடியும். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே மூன்று முறை முதல்வராக பொறுப்பேற்றவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டன் என்ன நினைக்கிறார் என்பதை ஓபிஎஸ்ஆல் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் தேர்தலில் வெற்றியடைய முடியும் என்றும் தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஓபிஎஸ்ஐ சந்தித்தது சரிதானா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.